வணக்கம் மாணவர்களே, ஜெயமலேந்து உங்கள் தரன். இந்தியன் நாங்கள் பேசப்படுற முக்கிய விடயமே வந்து எதற்காக நீங்கள் வந்து சீமான் பெரியாரை இழுத்து கதைச்சால் நீங்கள் ஏன் அதுக்காண்டி குரல் கொடுக்குறீங்களு பலர் வந்து எழுதியிருக்கிறீங்க. அதுக்கான விட சீமான் அவர்கள் வந்து எங்களோட தேசத்தலைவரை இழுக்காமல், தேச தலைவர் மீது வந்து அவதூறு பரப்பாமல் பெரியார் இதன்றிருந்தால் நாங்கள் வந்து குரல் கொடுக்க போகிறது இல்லை. தேசத்தின் உண்மையான பிள்ளைகளாக பிள்ளைகளாக டிவையோ பொறுப்பாளராக இருந்த நாங்கள் வந்து எதற்காக காணொலி போட்டுக்கொண்டு இருக்கிறோம் என்றும், எதற்காண்டி அடுத்த ஜெனரேஷன்கள வர உண்மையான வரலாறு இங்கே பொய்கள் கணக்காக இருக்கும்போது எதற்காக உண்மையான வரலாறை கடத்தணும் என்று நாங்கள் துடிக்கிறோம் என்றதும் கொஞ்சம் கொஞ்சம் மனச்சாட்சி இருக்கிற மக்களுக்கு வந்து அது விளங்கும். அந்த ரீதியில் இவர் இவர் என்ன சொல்றார்? வன்னி மண்ணுக்கு போன பிறகு முதலாவது அவர் வன்னி மண்ணை கொச்சப்படுத்துறார். ரெண்டாவது வந்து தேசரை சந்திச்ச பின்னு தேசர்கிட்ட நிழலை கூட மிதிக்காம வன்னிக்கு போனது உண்மை. ஆனால் இவர் வந்து எங்களை தேசரோட நிழலை கூட மிதிக்காதவர் தான் சீமான். சீமான் என்றால் சைமன். வேறு உண்மையான பேரையை மறைச்சு ஒருவன் வந்து தன்னை தேதாப்பன் வச்ச பேரையை வந்து புழைப்புக்காண்டி சினிமா புழைப்புக்காண்டி மாற்றி நடிச்சு கொண்டு இருந்து கொண்டு இதுவரையும் ஒத்துக்கொள்ளாமல் இருக்கிறான் என்றால் அவன் எவ்வளவு பெரிய அயோக்கியன் என்றதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து எங்க எங்களோட தேசரவர்கள் இழுத்து இந்த ஒரு கல்ல ஒரு கல்ல எறிஞ்சிங்கன்னா ரெண்டு மாங்க. ஒரு பக்கத்தில் வந்து பெரியார் அடி அடிவாரார் அவமானப்படுகிறார், மற்ற பக்கத்தில் வந்து எங்களோட தேசரவர் அவமானப்பட பட போறார். ஏனென்றால் சீமானவர் வந்து எங்களோட தேசரோட வம்புக்கு இழுத்து தேசரோட முன்னுக்கு விட்டுத்தான் பெரியார் இந்த தேசரோட இப்படி தன்னை மறைச்சு தெரிய தேசரோட படத்தை முன்னுக்கு முன்னுக்கு வச்சுத்தான் பெரியார் வந்து அடிக்கிறார். அப்போது வந்து எதிர்வினை எதிர்வினை வந்து எங்களுக்காண்டி ஆரம்பங்களில் வந்து பெரியார் இயக்கங்களும் எம்ஜிஆர் இப்படியான கட்சிகளும், இந்த எம்ஜிஆர் தான் எம்ஜிஆரும் பெரியார் பின்பற்றின ஒரு கட்சி தான் ஏடிஎம்கே. அண்ணாவும் பெரியார் என்று அந்த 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 பெரியார் வழி வந்த கட்சி தான் இது எம்ஜிஆர் கட்சியும். அப்படி எங்களுக்காண்டி எங்களுக்காண்டி இப்போ விஜய் கூட வந்து பெரியாரத்தை பெரியாரே தன் ஒரு வழிகாட்டியை தான் எடுத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது இவர் வந்து பெரியாரே நடிக்கிறார் என்ற அந்த எதிர்ப்பு வெற எதிர்ப்பு வந்து எங்களை தேச மீது வந்து பாயணும். அதைத்தான் நாங்கள் உடனே அறிஞ்சு உடனே எங்களோட எதிர்வினையை காட்டிடும். என்றால் இது எங்களோட கடமை என்றபடியால் நாங்கள் வந்து தேசத்திட்ட உண்மையான பிள்ளைகள் என்றபடியால் இந்த தேசத்தலைவர் ரெண்டாயிரத்தி எட்டு அவர்கள் எங்கே யாரை வந்து விரல் காட்டினார்? அந்த இதில் எங்களோட டிவையோ இது பெருசாக பலமாக இருந்துச்சுது. இப்போ வந்து ஒரு தினாவது குரல் கொடுக்குறானே தேசத்தலைவருக்காண்டி தேசத்தலைவருக்காண்டி ஒரு தினாவது குரல் கொடுக்குறான்னு இந்த உலகத்தில் ஒரு பதிவு இருக்குமெல்ல. அந்த ரீதியில் வந்து நாங்கள் இந்த பதிவை வந்து போடுறோம். இது வந்து எங்களோட கடமைக்காண்டி போடுறோம். நாங்கள் பணத்துக்கோ இதுக்கோ போடல, இது எங்களோட கடமைன்றதுக்காண்டி போடுறோம். எங்களை கொச்சப்படுறது நீங்கள் வந்து வடிவ ஒருத்தர் வந்து எழுதியிருந்தார், சீமான் என்றது அழுக்குன்னு உங்களுக்கு தெரியும் தானே, அந்த அழுக்கை வந்து நாங்கள் அடித்தால் வந்து நாங்கள் எங்கள் மீதான அந்த அழுக்கு இந்த எங்கள் இந்த இது வந்து துர்நாற்றம் வீசுமன்ட்டு. இது வந்து பொதுவாக வந்து பார்க்கும்போது அந்த கருத்து வந்து சரியான கருத்தை தான் இருக்கும் என்ன. ஆனால் எங்களோட அப்பா அம்மா எல்லாம் இப்படி தான் சொல்லி வளர்த்தார், வேலைக்கு போ, படி, வேலைக்கு போ, வீண் வம்புக்கு போகாதே என்று. ஆனால் ஒருத்தன் ஒருத்தன் வந்து தன் அம்மாவை, தன் ஒழுங்கான அம்மாவை ஒருத்தன் வந்து அசிங்கமாக பேசும்போது அந்த மகனானவன் வந்து இப்படி பார்த்து கொண்டு பார்த்து கொண்டு சிரிச்சு கொண்டு இருந்தான் என்றால் அவன் எப்படிப்பட்ட அழுக்கான ஒழுக்கமற்ற அவன் பிறப்பு மீது சந்தேகம் அப்படி வருமோ, அதே போலதான் எங்களுக்காண்டி எங்களுக்காண்டி தியாகம் செய்து தங்களோட இன்னுயிர்களே இன்னுயிர்களே நீத்த மாவீரர்கள் எங்களோட தேச தலைவர் அவர்களை வந்து ஒருவன் களவெடுத்து அவதூறு பேசிக்கொண்டு கடைசியாக வந்து பெரியாரை அடிக்கிறதுக்கு வந்து எங்கள் தேசத்துக்கு பின்னால் போய் ஒளிஞ்சு நின்று கொண்டு அடிக்கிறான் என்றால் அது வந்து இந்தியாண்ட இந்தியாண்ட நிகழ்ச்சி நிரல் படி வந்து அதை செய்கிறான் என்றால் அவன் எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருக்கணும் என்று சிந்திக்க தெரிஞ்ச மக்கள், உங்களுக்கு மூளை இருந்தால் நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நான் சொல்றது சரியா பிள்ளையாண்டு கொஞ்சம் சிந்தியுங்கள். எங்கள் தேச இழுத்து வந்து அவன் அடிக்கும் போது ரெண்டு பேரும் பாதிக்கப்படணும். ஒன்று பெரியார், தண்டை மண்ணிலேயே வந்து பெரியார் வந்து அவமானப்பட போறார். ரெண்டாவது வந்து அது இந்த எதிர்வினை வந்து எங்களோட தேச தலைவர் மீது வந்து விழப்போகுது. இப்படித்தான் ஈரோடு தேர்தலை பற்றி நான் உங்களுக்கு வடிவ விளங்கப்படுத்துறேன். இதே நிலைதான் எங்களோட ஈழத்துல ஈழத்திலே நடந்துச்சு. எங்கட அரசியல்வாதிகள் சரியில்லை, எங்கட அரசியல்வாதிகளால் இந்த நிலையன்று ஒரு பொய் பிரசாரத்தை செய்தார். உண்மையாதான் எங்களை அழிச்சது வந்து சிங்கள பேரினவாதம். ரெண்டாவது வந்து இந்தியா இந்தியா மத்திய அரசும் இந்தியாண்டு திங்க் டேங்க்ஸ் என்று கருதப்படுறவர்கள். மூன்றாவது வந்து சர்வதேச நாடு உலகம். அதுவும் வந்து எங்களோட இறுதி நாள் மே பதினேழு வந்து நோர்வேயின் சுதந்திர தினத்துல இயல்பாகவே நடந்ததாண்டா இல்லை, அது முதலே பேச்சுவார்த்தை வெறும் முதலே வந்து திட்டமிட்டு பிளான் பண்ணப்பட்டு நோர்வே சமாதான பேச்சுவார்த்தைக்கு தலைமை தான் நோர்வேன்ற சுதந்திர தினத்தில் அது முடியுதென்றால், மே பதினேழு முடியுதென்றால் அதற்கு பின்னால் இருக்கிற ச தந்திரத்தை வந்து புத்தி உள்ள மக்களை நீங்கள் வந்து கொஞ்சம் திங்க் திங்க் பண்ணுங்கள். இதில் வந்து என்ன காரணத்துக்காண்டி சீமான் அவர்கள் சீமான் அவர்கள் வந்து எங்க இது எங்களை தேசத்தை வச்சுக்கொண்டு பெரியார் அடிக்கிறார் ஒரு உண்மையை வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த பெரியார் வந்து எங்களுக்கு வந்து நேச சக்தியாக இருந்தவரா அல்லது எதிரியாக இருந்தவரா? எங்களோட போராட்ட வரலாற்றில் வந்து பெரியார் அவர்கள் வந்து எப்படி இருந்தவர்? எங்களோட நேசக்கரமாக இருந்தவர்கள், எங்களோட பயணித்தவர்களாக இருந்தவர்கள். பெரியார் பெரியார் நாங்கள் வாழ்ந்த காலத்திலேயே அவர் இல்லை, அவர் வந்து இறந்து இப்போ ஐம்பது வருஷம் ஆயிட்டுது. அவர் வந்து வாழ்ந்த காலம் வந்து எண்பத்தஞ்சு வருஷத்துக்கு முதல் அவர் ஆக்டிவாக வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்படி ஆக்டிவாக வாழ்ந்து கொண்டிருந்த போது தமிழ்நாட்டு மக்கள் அவரை வந்து பெரியார், இந்த பெண்கள் வந்து அவரை ஏற்று பெரியார் என்று சொன்னபடியால் தான் அவரை வந்து மக்கள் வந்து பெரியார் என்று அழைக்கிறார்கள். அவர் கூடாது செய்திருந்தால் இவ்வளவு அமைப்புகள் இவ்வளவு இயக்கங்கள் அவரை வந்து ஏற்றிருக்குமா? எனக்கு பெரியாரை பற்றி எனக்கு தெரியாது, நான் அவரை பற்றி படிக்க வேண்டுமான இன்ட்ரெஸ்டும் எனக்கு இதுவரையும் இருக்கே. ஆனால் இப்போ இந்த பிரச்சனையின் போது நான் வந்து அவரை பற்றி வந்து அறிஞ்சு கொள்கிறேன். பல பேர் கதைக்கும் போது எல்லா பக்கத்துலேயும் நான் உள்வாங்குறேன். சீமான் தரப்பு இந்த அவதூறு பரப்புறதையும் உள்வாங்குறேன். பாப்பனத்தில் சீமானுக்கு பின்னால் இருக்கிற பாப்புற ஆர்எஸ்எஸ் தரப்பு குருமூர்த்தி போன்ற ஆர்எஸ்எஸ் தரப்பு சொல்றதையும் வந்து நான் உள்வாங்குறேன். அதோட வந்து பெரியாரிஸ்டுகள் என்று சொல்கிற அவர்கள் வந்து சொல்றதையும் வந்து உள்வாங்கி நான் எந்த தராசுல வந்து யார் சொல்றது உண்மையாக இருக்குன்னு எனக்குள்ளேயே வந்து விடுறேன். விட்டு வந்து எது சரியா இருக்குன்னு நான் பார்க்குறேன். அவதூறு பேசுகிறவங்க சரியா இருக்கிறார்களா, அதை வந்து சரியா வந்து தன்மையா தன்மையா வந்து விளக்கப்படுத்துறார்கள், சரியான கருத்தை சொல்றாங்களான்னு பார்க்கும்போது பெரியார் வந்து அவ்வளவு கூடாமல் இருந்திருந்தால் எங்கட தேசத்தலைவர் எங்கட தேசத்தலைவர் அவரை வந்து ஏற்று நடந்திருக்க மாதிரி அந்த அமைப்புகளோட பெரியார் அமைப்புகள் திராவிட அமைப்புகளோட வந்து எங்களோட தேசத்தலைவர் கைகோத்து பயணிச்சிருக்க மாட்டார். பழச்சாறு கொடுத்து வீரமணி வீரமணி திராவிட கழக வீரமணி அவர்கள் தான் தேசத்தலைவர் பழச்சாறு கொடுத்து உண்ணாவிரத போராட்டத்தை நிறுத்தி வச்சார். கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன் போன்றவர்கள் எல்லாம் எங்களோட தேசத்துக்கு பின்னால் நின்று கொண்டுதான் தங்களோட ஆதரவை வந்து கொடுத்தார்கள். இப்படி எங்களோட போராட்டத்துக்கு ஆதரவை தெரிவித்திருந்தார்கள். ஈழத்துக்கு போய் வைகோ எல்லாம் பார்லமெண்ட்ல வச்சே வந்து எங்களுக்காண்டி குரல் கொடுத்தார். அதனால வந்து அவர் தண்டை இது சிஎம்ஆர் இதே வந்து இழந்தார். அப்படி பல போராளிகள் கதிரணியாக சொல்லியிருப்பார், தங்களுக்கான சிகிச்சை விடயங்கள் இதுவெல்லாம் வந்து எப்படி இவர்கள் பார்த்து கொண்டார்கள். எங்களோட பல போராளிகள் என்ற உயிரை வந்து தமிழ்நாட்டில் காத்து காப்பாற்றினதும் இந்த பெரியார் அமைப்புகள் தான். கொளத்துமணி அவர்கிட்ட தோட்டத்தில் தான் இப்பவும் வந்து கொஞ்சம் சில போராளிகள் வித்துறல்கள் அங்கே இருக்குது. பயிற்சி அவர் இந்த அங்கே தான் அந்த பயிற்சிகள் நடந்துச்சுது. ஆரம்ப கட்ட பயிற்சிகள் வந்து அவர்கிட்ட தோட்டத்தில் தான் நடந்துச்சுது. இப்படிப்பட்டு இருக்கும்போது இப்படி ஒற்றுமையாக நாங்கள் பயணித்த போது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு யாருன்றே தெரியாத அட்ரஸே இல்லாத தன் அப்பன் பேரையே மறைச்சு தண்டை பேரையும் மறைச்சு ஒருதன் வந்து எங்களுக்கு கதை சொல்றான். சினிமா அது வந்து சி சினிமாக்குள்ளே இருந்த நடிகர்கள் வந்து ஓகே, நடிகர்கள் வந்து சி டிரெக்டர் சொல்றதை கேட்டு நடிக்கிறார்கள். ஆனால் இந்த டிரெக்டாவே டிரெக்டராகவே இருந்த ஊத்த நடிகர்களை ஊத்தியா நடிக்க சொல்லி செய்கிற அந்த டிரெக்டர் அந்த ஊத்த வந்து அதுவும் கழிவுகளின் கழிவு. இந்த இந்த இதை வந்து கிண்டி நான் கூவமாறு இருக்குல்ல, கூவமாறை வந்து சுத்தப்படுத்தலாம். நான் கொஞ்ச நாள் இதாண்டா வந்து அந்த கூவமாறு வந்து சுத்தமாயிரும். சென்னையில் ஓடுற நாத்தமான ஆறு கூவமாறு, அதை வந்து எங்களால் சுத்தம் பண்ண முடியும். ஆனால் இவரை இவரை வந்து கிண்ட கிண்ட சைமனோட கிண்ட கிண்ட அந்த ஒருபோதுமே சுத்தம் செய்யாத அளவுக்கு வந்து அழுக்கள் வந்து வெளியால வந்து கொண்டு இருக்குது. அவ்வளவு பொய்கள். ஒருதனுக்கு வந்து கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் புக்கில் வந்து அதிகம் பொய் சொல்றதுக்கு முதலிடம் கொடுக்கலாம் என்றால் இவனுக்குத்தான் கொடுக்கலாம். அவ்வளவுக்கு பொய்களை அள்ளி வீசி ஒரு கைக்கூலிய ஒரு காசுக்காண்டி காசுக்காண்டி கல்யாணம், காசுக்காண்டி எதையும் செய்யக்கூடிய இனத்தை காட்டி கொடுக்கிறது. தண்டை தமிழை வளர்க்குறன்னு தண்டை சொந்த பிள்ளைய சொந்த பிள்ளைய அதுவும் ஊசி போட்ட பிள்ளை அதை விடுங்க. ஆனால் அந்த அந்த பிள்ளைய வந்து பிரைவேட் தனி ஆங்கில பிரைவேட் ஸ்கூலில் வந்து படிப்பிக்க வச்சு படிப்பிக்கிறான் என்றால் உங்களுக்கு அது வித் உங்களுக்கு அது கோமிக்கா இல்லை, உங்களுக்கு அது நகைப்பா இல்லை? அப்புறம் தமிழ் தேசியம் என்று பேசிக்கொண்டு இந்தியாவுக்கு பின்னால், இந்தியா பாப்பநாத்துக்கு பின்னால் போய் நின்று கொண்டு ஆர்எஸ்எஸ் ரோண்டு ஐயனாக்களை இயங்கி கொண்டு தன் பிள்ளையே வந்து தனி தனி ஆங்கில பிரைவேட் ஸ்கூலில் படிப்பிக்க வைக்கிறான் என்றால் உங்களுக்கு இதெல்லாம் வந்து இது இல்லையா? எங்களை தேசிய தலைவரையே வந்து தூக்கில் போடணும்னு தீர்மானம் நம்ம இதண்ட இதண்ட காளிமுத்து காளிமுத்துண்ட மருமகன் தான் சீமான். என்னத்துக்கு சீமான் கல்யாணம் செய்தார்? இப்போ பெரியார் வந்து வயது கூட வந்து இது கல்யாணம் செய்தார் என்றால் சீமான் எத்தனை வயதில் கல்யாணம் செய்தார்? சீமானுக்கு நாற்பத்தேழு வயது, கயல்வழிக்கு இருபத்தி மூணு வயது அன்றைக்கு எத்தனை வயதில் சீமான் வந்து கல்யாணம் செய்திருக்கிறார்? இவர் வந்து லவ் பண்ணி நாற்பத்தேழு வயதில் அவர் லவ் பண்ணி கல்யாணம் செய்தாரா? காசு ஏரியங்களுக்கு பிரசாரம் செய்ததுக்காண்டி காசுக்காண்டி கல்யாணம் செய்தவர் தான் இவர். இப்படி வந்து இவரை வந்து கிண்ட கிண்ட வந்து அழுக்கள் தான் வரும். இப்போ வந்து அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. இப்போ வந்து எங்கெங்க பிழை இருக்கின்றால் இவர் வந்து தன்னை வந்து தேசிய பிள்ளைன்னு சொல்றார். டிவையோ பொறுப்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் டிவையோ பொறுப்பாளராக பயணித்தவர் நாங்கள். அந்த நன்றி கடன் எங்களுக்கு இல்லையா? இவர் வந்து எப்போ எப்போ வந்து எங்களோட சகோதரரானார்? எப்போ வந்து இவர் எங்களோட சகோதரரானார்? இவர் அந்த வயதிலே இருக்கிறார், எங்களோட சகோதரரான வயதிலே இருக்கிறார். இவர் அறுபது வயதாக போது அந்த வயதில் இவர் இருக்கிறார். உங்களுக்கு கொஞ்சம் சிந்திக்கிறாருன்னு இல்லையா? உங்களுக்கு கச்சதீவை கொடுக்குறேன்னு சொல்றார். எங்கட எங்க தேசரை இருந்திருந்தால் கச்சதீவை கொடுக்குறேன்னு சொன்ன இவரை வந்து தேசரை என்ன செய்திருப்பாருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து இப்படி எங்களோட போராட்டத்தை பற்றி பொய் கதைக்கிற இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எங்களோட போராட்டம் உயிர்ப்பில் இருந்திருந்தால் இவற்றை நிலை எப்படி இருந்திருக்குமென்று யோசிச்சு பாருங்கள். எங்கள் தேச எங்களோட போராட்டம் உயிர்ப்பில் இருந்திருந்தால் இவர் வந்து இதை பேசியிருப்பாராண்டு கூட வந்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அப்படி நினைக்க இவரை வந்து நீங்கள் எப்படியெல்லாம் நம்பி பயணிக்கிறீர்கள்? நீங்கள் கேட்குறீங்க சீமான் எல்லாம் அழுக்கு, அதை வந்து கடந்து போங்கன்னு. ஆனால் எப்படி எங்களுக்கான இவ்வளவு தியாகம் செய்த இவர்களை வந்து எங்களோட மாவீரர்களை வந்து நீங்கள் கடந்து போறீங்கள் என்றால் உங்களால் வந்து எப்படி ஒரு சரியான மனிதனா, சரியான தமிழனா, சரியான மனிதனா, சரியான புருஷனா, சரியான அப்பனா எப்படி உங்களால் இருக்க முடியும்? இந்த இந்த பூமி பந்தில் வந்து இந்த புலம்பெயர் அமைப்புகள், தேச குடும்பம், கட்சிகள், இந்த இப்படி அண்டு பல பேர் இருக்கிறோம். இப்படி இருக்கும்போது தே இந்த போராட்டத்தில் இந்த எச்சங்கள் அண்டு அமைப்புகள் அண்டு இந்த அரசியல் கட்சிகள், பிரமுகர் ஊடகவியாளர் அண்டு இவ்வளவு பேர் இருந்தும் வந்து பொட்டமனானிய சீமான் ஒருமையில திட்டும் போதும் குரல் கொடுத்தது நாங்கள் தான். கதிரண்ணா, அனந்தி அக்கா, நான் மூன்றே மூன்று ஈழத்தமிழர் நான் குரல் கொடுத்தோம். இப்போ கூட வந்து இந்த விடயத்துல கூட வந்து நாங்கள் நான் திருப்பி குரல் கொடுக்குறோம். அப்படி நினைக்க இந்த இனத்துல வந்து மூன்றே மூணு ஈழத்தமிழரை தவிர மிச்சம் எல்லாம் ஈழத்தமிழர் இல்லையான ஒரு கேள்வி எழுதல்ல. எங்களை தேசத்தலைவர் திட்டவட்டமாக சொல்றார், தான் வந்து நாங்கள் வந்து போராட வந்து எங்களுக்கு தமிழீழம் பெறுவதற்கு, தமிழீழம் இங்கே இலங்கையில் இருக்குது, எங்கே இருக்குது? வடக்கு கிழக்கு. எங்களோட தமிழீழம் வந்து வடக்கு கிழக்கை போ பெறுவதற்கு தான் நாங்கள் போராட போராட முடிய. நாங்கள் வந்து இந்தியா இந்தியாவை தன்றதுக்கோ முழு இலங்கையை பிடிக்கிறதுக்கோ நாங்கள் போராடவில்லை. ஆனால் இப்போ வந்து எப்படி பரப்பப்படுது பாருங்கள், எப்படி வந்து அதை மாற்றப்பட்டு எப்படி கதையெல்லாம் மாற்றப்பட்டு இந்த இந்த சமாதான பேச்சுவார்த்தை இதுலேயே வந்து தேசிய தெளிவாக சொல்லியிருந்தார், நாங்கள் வந்து எங்களுக்காண்டி எங்களோட ஈழம் பிடிக்க தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இவர்கள் பெரியாரை அடிக்கிறதுக்காண்டி இப்படி செய்கிறார் என்றால் நாலு வருஷமா கிளப் ஹவுஸில் என்ன நடந்துச்சுதோ, எப்படி இந்தியா வந்து ரெண்டு குரூப்பை உருவாக்கி சண்டை பிடிக்கப்பட்டு நடத்தி சீமானை வளர்க்குற வேலையை வந்து செய்திக்குதோ, அப்படித்தான் இந்த ஈரோடு எலெக்ஷன் இப்போ சீமான் வளர்றதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. பெரியார் இதன் அப்புறம் வந்து சீமான் என்றவர் எப்படிப்பட்ட சங்கி அண்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிட்டுது. இனி சீமான் வந்து விஐபியில் இணைகிறதான் மிச்சம். அப்படி தெளிவாக வந்த அப்புறம் வந்து இவர் வந்து என்ன செய்ய போறார்? ஈரோடு தேர்தலில் வந்து எங்களோட தேசத்தோட படத்தை வந்து கொண்டு போகும்போது வந்து மற்ற பக்கத்தால் அடிவடி நடந்த போது வந்து எங்களோட தேசத்தோட படத்தை பாவிக்கிறதுக்கு தடை என்ற ஒரு இது வந்து வரும். தடையன்று வரும்போது பேருந்து இவர் சொல்வார், தடையை இந்த இதால் தடையா பெரியார் சாலை தடையை வந்துட்டுதுன்னு சொல்லி அதுக்கும் ஒரு டிராமா போட்டுக்கொண்டு பிஏபியில் போய் இணைகிறதுக்கான வழியை வந்து இவர் பார்க்கிறார் ஒழிய வேறு ஒன்றும் இதில் இல்லை. இவர்கிட்ட கட்சி அழிஞ்சோண்டு போது கட்சி வந்து படு இதுக்கு போட்டுது என்றபடியால் இவருக்கு வந்து ஈரோட்டில் வந்து ஏடிஎம்கே பிஏபி வழியை விட்டு இவரை வந்து ஓரளவு வாக்கெடுக்கிறதுக்காண்டி இப்படின்னா பிஏபி ஏடிஎம்கே வா இந்த தேர்தலை நின்றுக்கணுமெண்டா சீமானுக்கு ஒரு பர்சன்ட் கூட வந்து வாக்கு கிடைக்காது. ஆனால் இவர்கள் விலகும் போது வந்து இவர் வந்து அதில் சண்டை பிடிக்கிற மாதிரி காட்டுவார். சண்டை பிடிக்கிற மாதிரி காட்டி ஏடிஎம்கேன்ற பிஏபின்ற வாக்குகள் வந்து சீமானுக்கு விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்றைக்கு இவர் வந்து ஒரு முப்பது இருபது முப்பது பர்சன்ட் வாக்கு வந்து இவருக்கு கிடைக்கிற இது சந்தர்ப்பம் இருக்குது. ஏன்னா பிஏபியும் ஏடிஎம்கேயும் வந்து சீமானுக்கு மறைமுகம் வந்து சப்போர்ட் பண்ணினோம். உங்களுக்கு விளங்கிக் கொள்ளுங்கள் பின்னுக்கு இருக்கிற அரசியல் ஏன் அவர்கள் செய்யணும். இந்தியா தேர்தலில் தேர்தல் என்ற திங்க் டேங்க் திங்க் டேங்க் வந்து இதைத்தான் குறி வச்சு செய்யணும். ஈவிகேஎஸ் இளங்கோவன் இளங்கோவன் இறந்தார். அந்த இளங்கோவனுக்கு வந்து இறந்த போது யார் வந்து முதலாக போய் அங்கே நிற்கிறார்? இந்த சைமன் தான் அங்கே போய் நிற்கிறார். நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம், எங்களோட பால தம்பி பாலச்சந்திரனையை வந்து எப்படி இவர் வந்து கதைச்சிருந்தார் ஈவிகேஎஸ் அந்த ம இதில் வந்து அவர் போய் அங்கே போய் நிற்கிறார். அதே மாதிரி தான் கருணாநிதி அவர்கிட்ட இதில் வந்து கருணாநிதி அவர்கள் இறக்கம் முதலே வந்து அந்த காவேரி ஹாஸ்பிட்டலில் இவர் வைகோக்கு இவர் வைகோக்கு கல்லால் எறிஞ்சு தலை தலையில காயம். ஆனால் இவர் வந்து அங்கே காவல் நாயை வந்து அங்கே நிற்கிறார். தன்னை வந்து திராவிட காவல் நாயன்னு சொல்கிறார். அப்படி நினைக்க சீமான் என்றவர் வந்து யார் தன்னை வாயை தன்னை நாக்கை வந்து துட்டுக்கு வாடகைக்கு விட்டுட்டு எங்கட மக்களை ஏமாத்தி திரிகிற ஒரு கயவர், ஒரு நஞ்சு செடி தான் இந்த சீமான் என்றவர். இந்தியாண்ட அஜெண்டாக்கு படி இந்தியாக்காண்டி தன்னை குரலை கொடுக்கிற நபரான் இவர். இப்போ இவர் இவரை வந்து எப்படி கசக்கி எறியுமோ அப்படி வந்து இந்தியா மிக விரைவில் வந்து சீமானையும் கசக்கி எறிஞ்சி எறியும். எறிஞ்சிட்டு வேறு ஒருத்தர் வந்து கொண்டு வரும். இதை யாரை கொண்டு வருது நாங்கள் வந்து இப்போவே பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் இவ்வளோ நாள் எதிர்த்து கொண்டு இருக்கிறோம். அவ்வளோ நாளும் சொம்பி மாதிரி உணர்வற்று இருந்தவர்கள் இப்போ வந்து திடீரென்று அவருக்கு புத்துணர்ச்சி வந்து இப்போ அவர்களும் சீமானா இருக்கிற மாதிரி வந்து ஒரு நாடகத்தை வந்து வாட்ஸ்அப் இதுகள் எல்லாம் போட்டு கொண்டிருக்கணும், யூடியூப்ல எல்லாம். ஆனால் இவர்கள் யாருன்னு பார்த்தால் ஒரு வருஷம் முதல் எல்லாம் எங்களோட சீமானுக்காண்டி மோதினவர்கள். இந்த போலிகளை வந்து உளவுத்துறை உள்ளுக்குள்ள நகர்த்தி விட்டு திசை திருப்புற வேலையை வந்து பார்க்குது, முயற்சி ஒன்று செய்து பார்க்குது. அதோட இவர்களை வந்து சீமான எதிர்ப்பாளர்களாக காட்டுற இதையும் வந்து செய்ய போகுது. இதுதான் இப்போ நடக்க போகுது. உண்மையானவர்கள் நீங்கள், உங்களுக்கு மனச்சாட்சி இருந்தால் உண்மையானவர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். யார் வந்து இந்த சொல்லு சொல்ல வாக்கு மாறாமல் எப்பவும் இப்பவும் எந்த காலத்திலையும் தேசத்தோட பிள்ளை தேசத்தோட பிள்ளைகளாக வாழ்கிற வாழ்றது யார் என்றும் அவர்களுக்காண்டி குரல் கொடுக்குற யார் என்றும் களத்தில் நின்ற கதிரண்ணா, இறுதி வரையும் களத்தில் நின்ற கதிரண்ணா என்னோட என்னோட வந்து இறுதி கட்டத்தில் என்ன நடந்த அந்த வரலாற்றை வந்து கடத்தி இருக்கிறார். அவர் வந்து ஐநாவால் இங்கே அழைக்கப்பட்டு ஐநாவில் இருந்த முக்கிய சாட்சியமாக இருக்கிறார். இலங்கையின் போர்க்கூட்டத்தின் முக்கிய முக்கியமான சாட்சியமாக இருக்கிறார். அதே மாதிரி அனந்தி அக்கா அவன் வந்து ஐநாண்ட முக்கிய சாட்சியமாக இருக்கிறார். இங்கே இளைஞர் பொறுப்பாளர் இருந்த நான் வந்து எங்களோட இளைஞர்கள் எல்லாரும் வழிமாறி போயில ஒன்றும் கொஞ்சம் பேர் தேசிய உணர்வோட எங்களோட தேசிய பிள்ளைகளை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்ன்றதுக்கு உதாரணமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதுதான் இந்த இதில் இந்த முக்கியமான காணொளி. அதுலேயும் வந்து இந்திய இந்தியா வந்து யாருக்காண்டி பயப்பட்டுச்சுது? புலம்பெயர்ந்த தமிழர்கள் அடுத்த ஜெனரேஷனை பார்த்து தான் தேசத்தலைவர் யாரை கைகாட்டினாரோ அதை பார்த்து தான் இந்தியா பயப்பட்டுச்சுது. ஆனால் போன வருஷத்துல இருந்து அந்த பயமும் வந்து இந்தியாவுக்கு நீங்கிட்டுது. ஏனென்றால் எங்களோட இனம் எங்களோட இனம் அடுத்த சமுதாய பிள்ளைகள் வந்து என்ன போல இல்லாமல் இந்த மியூசிக் கான்சர்ட் என்று எங்களோட புனிதர்களோட தினத்தில் எங்களோட புனிதர்களோட தினத்தில் வந்து மியூசிக் கான்சர்ட் நடத்தப்பட்டு களியாட்டம் இந்தியாவிலிருந்து ஏஆர் ரஹ்மான்லேருந்து அனிருத்லேருந்து எல்லாரும் இங்கே வந்து முக்கியமாக அவங்க வர்றது போல இல்லை, வேறு நாட்கள் அவர்கள் வந்திருக்கலாம். ஆனால் எங்களோட புனித நாட்களை குறி வச்சு இளையராயில ராயாவிலிருந்து இந்த நாட்களுக்கு வந்து ஜிவி பிராசிலிருந்து ச சந்தோஷ் நாராயணிலிருந்து இந்த முக்கியமான எங்களோட புனிதர்களோட நாட்களை குறி வச்சு இந்தியா அடிச்சிச்சுதே. அப்போ வந்து எங்களோட இளைஞர்கள் எங்களோட அடுத்த சமுதாயம் அந்த கேளிக்கைக்குள்ளே போய் ஆடி பாடி அதை வந்து எடுத்து சொன்ன என்னை கூட வந்து கேலி செய்த செய்தார்களே, அங்கே வந்து நாங்கள் தோற்று நிற்கிறோம். அதுக்கு பிறகுதான் இந்திய இப்போ வந்து இலங்கையில் வந்து சிங்களம் ஆளுது. தமிழற்ற யாழ்ப்பாணத்திலையும் வன்னியிலையும் சிங்கள எம்பி அங்கே வந்து நிற்கிறோம். அப்போ எந்த நிலையில் நாங்கள் நிற்கிறோம், எங்களோட இனம் நிற்குதண்டு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இப்போ திருவள்ளுவர் இருந்திருந்தால் திருவள்ளுவர் இந்த இனத்தை பார்த்து என்ன இதன் இருப்பார். எங்களோட மாவீரர்கள் எங்களோட எங்களோட கடவுள்கள் இந்த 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 மக்களை பார்த்து என்ன நினைப்பார்கள் வந்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அவர்கள் சிந்தினது, அவர்கள் அவர்கள் போராடினது எங்களுக்காண்டி எங்களுக்காண்டி போராடின அவர்களை வந்து நாங்கள் எந்த நிலையில் வச்சிருக்கிறோம், எப்படி நன்றி கடன் செலுத்தி கொண்டு இருக்கிறோம் என்று சிந்திச்சிங்கள் என்றால் நீங்கள் திருந்துறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த திருந்த சூழலில் கூட வந்து நீங்கள் இல்லை, சிந்திக்கிற திறன் கூட வந்து உங்கள்கிட்ட இல்லாமல் இருக்குது. நீங்கள் படிக்கிறீங்க, எல்லாமே தான்றீங்கள். ஆனால் ஒரு தமிழனா, ஒரு நல்ல மனிதனா, தூர பார்வையில் சிந்திக்கிற அறிவு உங்களுக்கு இல்லை. ஏமாறப்படுறீங்க. சும்மா இலகுல வந்து நீங்கள் ஏமாற்றப்பட்டு இதன்றீங்க. இன்றைக்கு எங்கட கடமை, எங்களோட தேச இந்த கொஞ்ச காலம் நாங்கள் வந்து பிறந்து கொஞ்ச காலம் இளைஞர் அமைப்பின் பொறுப்பாளராக பயணிச்சது எங்களோட கட இந்த கடமையை வந்து நாங்கள் சரியாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இறுதி வரையும் வந்து நாங்கள் இளைஞர் அமைப்போட பயணித்து பொறுப்பாளராக இருந்து அந்த பயணித்த காலத்துக்கு நன்றி கடனை வந்து நாங்கள் செலுத்தி கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய தியாகத்துக்கான நன்றி கடனுக்காண்டி நாங்கள் காணொலி போட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு சென்ட் கூட வந்து நாங்கள் உழைக்காமல் உண்மைகளை வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். எங்களோட வரலாற்றை வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எங்களோட ஒழுக்கத்தை வந்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மக்களாகிய நீங்கள் வேறையே அருந்து வேறையே அருந்து நீங்கள் யார் உங்களோட பிள்ளைகள் எல்லாம் யாருண்டே தெரியாத ஆக்களா வந்து அநாகரிகமாக டட்டுவில இருந்து இங்கே இங்கே இந்த இதில் டத்து பெண் பிள்ளைகளுக்கு இதில் டத்து இங்கே திறந்து விட்டு போகிறது இப்படி அலங்கோலமாக உங்களோட பிள்ளைகள் தெரியுதுண்டா அதுக்கு முக்கிய காரணமே நீங்கள் செய்த பாவம் என்றதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.